கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சந்திரசேகருக்கு கஸ்தூரிக்கு தான் வந்துட்டு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு ரெண்டு பேர் வந்துட்டு பயங்கர ஹாப்பியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரிஷி, சந்திரசேகர் சார் ஒரு நிமிஷம் தனியாக வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. என்ன முக்கியமான விஷயம் ரிஷி? ஆமாம், கஸ்தூரி எங்கேருந்து கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தீங்க? நான் எவ்வளோ டைம் கஸ்தூரி கிட்ட நான் சொல்லி புரிய வச்சேன், நம்ம எப்படியாவது உண்மையை சொல்லிடலாம், நம்ம பொண்ணை வந்துட்டு எல்லாம் முன்னாடி காட்டணும், நான் எவ்வளவோ சொல்லியும் கடைசி வரைக்கும் அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒத்த கால என்னன்னா, ஆனால் இப்போ மட்டும் எப்படி அம்மு எல்லாரும் முன்னாடி உண்மையை சொல்ல ஒத்துக்கிட்டா, எனக்கு அதான் புரியவே இல்லை, என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு ஆள் தான் காரணம், அவன் ஒருத்தனால தான் இது எல்லாமே நடந்திருக்கு, அவன் கூட உங்களுக்கு நல்லாவே தான் தெரியும், இது எல்லாமே ஆரம்பித்தது ஜோயல்கிட்ட இருந்து தான், எல்லா கேஸ்லேருந்து நமக்கு ஒரு லூப் கிடைக்கும், அந்த லூப்பை பிடிச்சிக்கிட்டே போனோன்னா கடைசி எண்டுக்கு நம்ம வந்துடலாம், அது மாதிரியே வந்ததுனால தான் இப்போ வந்துட்டு கஸ்தூரி அவங்கள கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. நீங்கள் சொன்னீங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக என்னை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கமாக வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்க ரிஷி வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சேம் இந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. கஸ்தூரி, ஜானகி, அன்பரசி எல்லாம் செம்ம சந்தோஷத்தில் நிற்க, குருஜி வந்துட்டு நான் வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு, இனி நீங்கள் வந்துட்டு நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் போகுது, இனி நடக்கிறத வந்துட்டு அந்த கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்ல, குருஜி இதெல்லாமே உங்களால் தான், ரொம்ப நன்றி குருஜி அப்படின்னு சொல்ல, எதுக்கு கவலைப்படாதீங்க, எதுனால எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி குருஜி அவங்கக்கிட்ட எல்லாம் விடை பெற்று கிளம்புகிறார். அடுத்து ஆப்போசிட்டில் அனன்யா, மங்கா, சிவகாமி எல்லாருமே வந்துட்டு அப்படியே மூக்கு உடஞ்சி பஞ்சராகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஜாலியாக பேசி சிரிக்கிறத வந்துட்டு சிவகாமி பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கா. அனன்யா அதை பார்த்துட்டு அம்மா இங்கே பாருமா, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. மங்கா வேற, ஏடி உன்னை தானடி கூப்பிட்ற, ஏன்டி இப்படி இருக்க பேயறைஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்ல, எம்மா நான் அவ்வளோ வெள்ளத்தில் இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி அன்பரசி அவங்கள பார்த்து முறைச்ச மனைக்கே நின்றுட்டு இருக்காங்க. என்னடி நீ இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஒரு பக்கம் வெந்து போய் நிற்கிறத காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது.